මාර්තු හය වෙනිදා තමයි අපි ඉස්සෙල්ලාම කිව්වේ කරුණා කරලා පුළුවන් දෙයක් තියෙනවා නම් දැන් ප්‍රොඇක්ටිව්ලි කරන්න.
தயவு செய்து உங்களினால் ஏதாவது செய்ய முடியும் என்றால் இப்போதே செய்யுங்கள் என மார்ச் ஆறாம் தேதி நாம் முன்கூட்டியே கூறியிருந்தோம்.
ඒ කියන්නේ මේක වදිනකන් ඉන්න එපා.
இந்த வரி விதிக்கப்படும் வரை இருக்க வேண்டாம், அதற்கு முன்னர் முயற்சி செய்யுமாறு கூறியிருந்தோம்.
ඊට කලින් උත්සාහ කරන්න. අපි නොයෙකුත් උදාහරණ පවා රජයට පෙන්වලා දුන්නා.
நாம் ஏராளமான உதாரணங்களை அரசாங்கத்திற்கு எடுத்து காட்டினோம்.
දැන් ට්‍රම්ප් කියනවානේ ට්වීට් එකේ එයා කතා කරා කියලා වියට්නාමේ කොමියුනිස්ට් පක්ෂයේ ප්‍රධානියාට.
வியட்நாமின் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவருடன் பேசியதாக ட்ரம்ப் ட்வீட் செய்துள்ளார்.
එයා කිව්වා කියලා ඇමරිකාවට දාන සම්බාධක බදු ටැරිෆ් තියෙන ගාණ සියයට බිංදුවට ගේනවා කියලා.
அமெரிக்கா மீது விதிக்கப்படும் வரியினை பூஜ்ஜியத்திற்கு கொண்டு வருவதாக கூறியுள்ளார். அவ்வாறெனில் அவர்களுடன் டீல் செய்வதற்கு தான் தயார் என கூறியுள்ளார்.
එතකොට ට්‍රම්ප් කියනවා අන්න එහෙනම් මට ඩීල් එකක් දාගන්න පුළුවන්.
ஒரு சிறந்த சலுகை கிடைத்தால் அவர்களுடன் கலந்துரையாட தயார் என தெரிவித்துள்ளார்.
එයා කියනවා ෆිනොමිනල් ඔෆර් එකක් කරොත් එයා සූදානම් කියලා සාකච්ඡා කරන්න.
பினோமினல் என்றால் என்ன?
ෆිනොමිනල් කියන්නේ මොකක්ද?
வழமைக்கு மாறான சலுகை.
අසාමාන්‍ය ඔෆර් එකක් කරන්න. ඉතින් අසාමාන්‍ය ඔෆර් එක මොකද්ද කියන එක ආණ්ඩුව කල්පනා කරලා බලන්න ඕනේ.
வழமைக்கு மாறான சலுகை என்னவென்று அரசாங்கம் சிந்திக்க வேண்டும். உலகில் அதிகம் மூடப்பட்ட நாடுகளில் எமது நாடும் ஒன்று.
අපේ රට තමයි ලෝකේ තියෙන වැහිච්චම රටවල් වලින් එකක්.
இதனாலேயே எமது நாட்டின் மீது பாரிய வரி விதிக்கப்பட்டுள்ளது.
ඒක තමයි අපේ රටට ඔච්චර මහ විශාල බද්දකුත් වැදිලා තියෙන්නේ.
வெற்றி பெறுவதற்கான வழி வழமைக்கு மாறான திருத்தம் ஒன்றை ட்ரம்பிடம் நாம் முன்வைக்க வேண்டும்.
දිනන්න තියෙන ක්‍රමය තමයි අර ඉරෙසිස්ටිබල් එහෙමත් නැත්නම් ෆිනොමිනල් ඔෆර් එකක් අපි ගේන්න ඕනේ ට්‍රම්ප්ට.
அமெரிக்கா விதித்துள்ள வரிகள் தொடர்பாக இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் மூலம் ஓரளவு நிவாரணத்தை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாக தொழில் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
මේ තියෙන තත්ත්වයේදී
இந்த சூழ்நிலையில் நாற்பத்தி நான்கு சதவீத வரியின் தாக்கம் எமது பொருட்களை போட்டித்தன்மையிலிருந்து விடுவிக்கின்றது.
ප්‍රධාන වශයෙන් අපේ භාණ්ඩ තරගකාරීත්වය බවින් අහිමි වෙනවා. ඉතින් අපි අවධානය යොමු කළ යුතු වෙනවා කොහොමද මේ කාරණේට මැදිහත් වෙන්නේ.
ஆகவே இந்த விடயத்தில் எவ்வாறு தலையிடுவது என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும்.
ඒ වගේම තමයි මේ තීරු බදු ව්‍යුහයේ යම් යම් වෙනස් කිරීම් කරන්න පුළුවන් කියන කාරණා සම්බන්ධයෙන්.
மேலும் இந்த வரியில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய வேண்டியிருந்தால் அது தொடர்பாக ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
ඒ සඳහා විශේෂ කමිටුවක් පත් කළා කමිටුවක් පත් කරලා තියෙනවා. ඒ වෙනකොට දැනටමත් අපි දිනපතා මේ කමිටුව රැස්වෙමින් අදාළ යෝජනා ඉදිරිපත් කරමින් තියෙනවා.
நாங்கள் ஏற்கனவே இந்த குழுவை சந்தித்து அதற்கான யோசனைகளை முன்வைத்துள்ளோம்.
දැන් හදිසියේවත් අපිට අවාසනාවකට නෙගෝසියේෂන්ස් වලට යන්න බැරි වුණොත් මොකක් හරි බෑකප් ප්ලෑන් එකක් තියෙනවද අපිට?
ඉතින් අපි පුංචි රටක් විදිහට වෙන බෑකප් ප්ලෑන් එකක් විදිහට ඒගොල්ලන්ට කර තකට තක ඇසට ඇස කියලා රණ්ඩුවකට අපිට යන්න හැකියාවක් නැහැ.
நாங்கள் ஒரு சிறிய நாடு என்ற ரீதியில் மாற்று திட்டமாக நேருக்கு நேராக சண்டைக்கு செல்ல முடியாது. இருந்த போதிலும் நாங்கள் மாற்று கலந்துரையாடல்களுக்கு செல்வோம்.
හැබැයි අපි වෙන විකල්ප අපි ඒ වෙනකොට අපි සාකච්ඡා කරලා බලන එහෙම
ඇඟලුම් කර්මාන්තයටද වැඩිම බලපෑම ඇති වෙලා තියෙන්නේ.
අපි ඇමරිකාවට යවන සියලුම භාණ්ඩ වලට මේක බලපානවා.
நாம் அமெரிக்காவிற்கு அனுப்பும் அனைத்து பொருட்களையும் பாதிக்கின்றது, ஆடைத்துறை மாத்திரமல்ல.
ඇඟලුම් වලට විතරක් නෙමෙයි. යවන සියලුම භාණ්ඩ වලට මේක බලපානවා. ඇඟලුම් වලට විතරක් නෙමෙයි.